என் தங்கமே, உன்னுடைய பெயரின் முதல் எழுத்து என்னவென்று தொட்டு இப்பொழுது இந்த கருப்பன் வாக்கினை கேட்க இங்கே வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய தலையெழுத்து என்னவென்று உன் அப்பன் இப்பொழுது சொல்கின்றேன். கவனமாக கேட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையை பற்றிய உண்மையை நீ தெரிந்து கொள். ஏனென்றால் நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் தான் நாம் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற நேரத்தில் திடீரென்று நமக்கே ஒரு விஷயம் தோன்றும். நம் பெயர் ஏதும் தவறாக வைத்து விட்டார்களா, நம் பெயரை மாற்ற வேண்டுமா, அதனால்தான் நம் தலைவிதி இப்படி இருக்கின்றதா என்று இங்கு தன் பெயரை மாற்றியவர்கள் பல பேர். அதை இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை உனக்கு கொடுத்திருக்கிறது, ஆனாலும் சில பிரச்சனைகள் வரும் பொழுது அதற்கு காரணம் உன்னுடைய பெயர்தான் என்றவுடன் அதை மாற்ற துணிகின்றாயல்லவா? நீ உன்னை மாற்றாமல், உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றாமல், நீ செய்கின்ற விஷயங்களை மாற்றாமல் உன் பெயரை மாற்றியதற்கான காரணம் என்ன? அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து விட்டது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தன் பெயரை மாற்றாமல் தன்னுடைய பெயரோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கானதுதான் இந்த கருப்பன் வாக்கு. ஏனென்றால் அவர்களால் மட்டும்தான் சட்டென்று தன் பெயரினுடைய முதல் எழுத்தை தொடச் சொன்னவுடன் தொட முடியும். மற்றவர்கள் யோசிப்பார்கள், நம் பெயர் இதுவா அதுவா என்று. அப்படி உன் பெயரின் முதல் எழுத்தை தொட்டு உள்ளே வந்த என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் இந்த கருப்பன் உனக்கு புட்டு புட்டு வைக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னதான் நடந்து விட்டது? எதனால் உனக்குள் இத்தனை மனவலிகள்? எதனால் உனக்குள் இத்தனை வேதனைகளும் சோகங்களும் என்னாலும் குடிகொண்டிருக்கின்றது? இனி எப்படி இந்த வாழ்க்கை செல்லும்? நம் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயம் நமக்கு எப்பொழுது நீங்கும்? யார் நமக்கு உதவிகளை செய்வார் என்பது போன்ற பல கேள்விகளுக்கு உனக்கு இன்று இந்த கருப்பனின் வாக்கில் இருந்து பதில் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய பெயரின் முதல் எழுத்து நீ தொட்டாயல்லவா? உன்னுடைய தலையெழுத்து அந்த எழுத்தை போலத்தான் உனக்கு இருக்கின்றது. அவ்வளவு அழகானது. ஒவ்வொன்றும் முத்தான எழுத்துக்கள் அல்லவா?
என் பிள்ளையே, உன்னுடைய தலையெழுத்து ஆரம்பத்தில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சட்டென்று சில நேரங்களில் சில விஷயங்களை அதிகமாக சிந்திக்க வைக்கும். அதிகமாக யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயத்தை நோக்கி சென்று விடுவாய். அதாவது நிலையான மனது இல்லை. ஒரு விஷயத்தின் மீது அதை முடித்து விட்டுத்தான் அடுத்த விஷயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நிலையான மனது இல்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் எப்பொழுதும் உண்டு. கஷ்டங்கள் நடந்தாலும் நாம் அதனை பெரிதாக கண்டுகொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியினை பெற வேண்டும். அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாம் தயாராக இருக்க வேண்டும். எத்தனை எத்தனை பிரச்சனைகள் நம்மை தேடி வந்தாலும் அதிலிருந்து வெளிவர எப்பொழுதும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் என் பிள்ளைக்குள் உருவாகிவிட்டது என்பது உண்மைதான். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இந்த வாழ்க்கை ஆரம்பத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகின்றது. உன்னுடைய தலையெழுத்து உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் என்றிருக்கின்றது. அதை யாராலும் இனி மாற்ற முடியாது. கஷ்டங்கள் வந்த பொழுதெல்லாம் சமாளித்து வெளியே வந்தாயல்லவா? இனி வருகின்ற சந்தோஷங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ தயாராக இரு. என் பிள்ளையே, உன்னிடத்தில் அதிகமான விடாமுயற்சி இருக்கின்றது. எத்தனையோ இன்னல்கள் இடைஞ்சூறு ஏற்பட்ட பொழுதும் எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்தாயல்லவா? அதிலேயே உன்னை பற்றி உனக்கு தெரிய வேண்டாமா? இந்த கருப்பன் சொல்லித்தான் உன் தலையெழுத்து என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் இன்றிருக்கின்ற நிலையை வைத்து எதிர்காலத்தை கணித்து விட்டாய். அதுதான் தவறு. ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் கஷ்டப்படக்கூடிய எதிர்காலம் கிடையாது. பல போராட்டங்களுக்கு பிறகு சந்தோஷங்களை எதிர்கொள்ளக்கூடிய எதிர்காலம். வருகின்ற நாட்களில் உனக்கான முழுமையான மனநிறைவு கிடைக்கப் போகின்றது. எப்படி எல்லாமோ வாழ வேண்டிய இந்த வாழ்க்கை என் பிள்ளைக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையை நீ என்ன நினைத்து ஆரம்பித்தாயோ அதைவிட சிறப்பான ஒரு முடிவு முழுமையான சந்தோஷத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. யாராலும் இனி என் பிள்ளையை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. உனக்கென்ற எதிர்காலம் அத்தனை அம்சமாக அங்கே இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது.
யாராலும் உன் வாழ்க்கையை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய கஷ்டத்திலிருந்து உனக்கு சந்தோஷத்தை தர முடியாது. அதுவும் உண்மைதான். ஏனென்றால் உனக்கு இங்கு யாரும் உதவி செய்வதற்கு கிடையாது என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என்னை அன்றி யாரும் உன் கஷ்டத்தை கண்டு உன்னை நெருங்கி வரப்போவதில்லை. ஆனால் உன்னால் முடியும். உன்னால் இந்த அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து வெளிவர முடியும். அந்த திறமை உனக்குள் இருக்கின்றது என்றுதான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை பற்றியும் உனக்கு எந்த ஒரு கவலைகளும் இனி தேவையில்லை. எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும். நீ கேட்டதை விட அதிகமான சந்தோஷங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன விஷயங்களை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ மற்றவர்களின் உதவியை கேட்க வேண்டுமோ என்று நினைக்கின்றாய். ஆனால் உன் அப்பன் நான் சொல்கின்றேன், இந்த பெயரினுடைய முதல் எழுத்து, உன்னுடைய பெயரினுடைய முதல் எழுத்து உன் தலையெழுத்தை என்ன சொல்கின்றது தெரியுமா? நீ மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற நிலைக்கு வருவாய் என்று. உன்னிடத்தில் யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் நீ கொடுப்பாய் என்று. அந்த அளவிற்கு உனக்குள் திறமைகள் இருக்கிறது என்று இந்த கருப்பன் நான் சொல்கின்றேன். அப்பேற்பட்ட பெயரின் முதல் எழுத்தை வைத்துக்கொண்டு நீ வருத்தப்படலாமா? தேவையில்லாத விஷயங்களுக்காக வேதனைப்படலாமா? இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த அளவிற்கு உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களை கூட ஒன்றும் இல்லாததாக மாற்றிவிடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விட முழுமையான மன மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது, நமக்கு எதுவும் இல்லை என்று நினைத்து நீ வேதனைப்படாதே. இனி வருகின்ற சூழ்நிலையையாவது இது போன்ற சந்தேகங்களும் குழப்பங்களும் இல்லாமல் நல்லபடியாக எதிர்கொள்ள தொடங்கு. உனக்கான வெற்றி உறுதியான பிறகு யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அழித்துவிட முடியாது. உன் மனத என்ன சொல்கின்றதோ அது கேட்டு நீ அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்கு. உன் மனசாட்சி மட்டும்தான் எல்லா உண்மைகளையும் எல்லா பொய்களையும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லும். என் பிள்ளையே, இந்த பெயர் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய பெயர். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் யாருக்கும் இங்கு பெயர் வைப்பது கிடையாது.
ஏதோ ஒரு சூழ்நிலைகளையோ ஏதாவது ஒரு விஷயங்களையோ சம்பந்தப்படுத்தி தான் அந்த பெயரை வைக்கின்றார்கள். அந்த பெயரை நீ ரசிக்க வேண்டும். உன் பெயரை விட அழகான பெயர் வேறு எதுவும் இல்லை என்று நீ நம்ப வேண்டும். அப்படி நம்பினால்தான் உனக்கான மகிமைகள், உன் பெயருக்கான மகத்துவங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். எந்த ஒரு தெய்வத்தை நினைத்து உனக்கு பெயரை வைத்தார்களோ அந்த தெய்வத்தின் அருள் அப்பொழுதுதான் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய தலையெழுத்து அழகாக இருக்கின்றது. உன்னுடைய எதிர்காலம் அங்கே அழகாக பூத்து குலுங்கும் நந்தவனமாக மாறி இருக்கின்றது. இதை நீ ஒரு நாளும் மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறிவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.